இங்கிலீஷ் கிராமரில் நிறைய பேருக்கு ரொம்பவே டஃப்பாக தோன்றது இந்த Adjective தான். இப்போது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம Adjective, பெயர்ச்சொல் அடை, Definition and Types இதோட ஃபுல் நாலேஜ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துடலாம் வாங்க, Definition பார்த்துடலாம். Definition of adjective. An adjective is a word that describe or give more information about a noun or a pronoun. ஒரு பெயர்ச்சொல் நவுன் அல்லது ப்ரொனவுன் பற்றி கூடுதல் தகவல் சொல்லும் சொல்லே Adjective. அதாவது அட்ஜெக்டிவ்ஸ்னால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நவுன் அல்லது ப்ரொனவுன் அதை பற்றி கூடுதல் தகவல் சொல்கிறது தான் Adjective அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது இன்னொரு டைம் கேளுங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. Adjective என்பது இப்போது இங்கிலீஷ் கிராமரில் நம்ம நவுன் ப்ரொனவுன் சொல்கிறோம்ல, அதை பற்றி ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கோம். தெரியாதவங்க அதை பார்த்துட்டு வாங்க, இல்லை ஸ்ட்ரெயிட்டாக கண்டினியூ பண்ணாலும் ஓகே தான். இதில் மோர் எக்ஸாம்பிள்ஸோடு உங்களுக்கு புரிய வைப்போம். ஒரு Adjective வந்து ஒரு நவுனையும் ப்ரொனவுன் அதை பற்றி கூடுதல் தகவல் சொல்கிறது தான் Adjective. வாங்க இப்போ நம்ம Types of Adjectives, Adjective வகைகள் பார்த்துடலாம். Adjective of Quality தன்மை அடைச்சொல். Describe the quality or nature of a noun. பெயர்ச்சொல்லின் தன்மையை கூறும். Example good, bad, beautiful.
இப்போது இந்த ஃபஸ்ட்டு டைப்பில் Adjective of Qualityன்றது ஒரு தன்மை. அதாவது ஒரு பையன் இருக்கான், அவனோட தன்மை என்ன, அவன் நல்ல பையனா கெட்ட பையனா, ஓகே அவன் ஒரு நல்ல பையனா குட் பாய், அவனோட தன்மை வந்து ஒரு நல்ல தன்மை, ஒரு குட் பாய். இல்லை அவன் ஒரு கெட்டவன் அப்படின்னு சொன்னால் பேட் பாய். அந்த தன்மையை சொல்கிறது தான் Adjective. இப்போ இந்த இடத்துல குட்டு பேட் தான் Adjective. இல்லை அவன் ஒரு பியூட்டிஃபுல் பாய், ஒரு அழகான பையனா அவனோட தன்மையை வந்து நம்ம சொல்கிறோம், வாவ் பியூட்டிஃபுல் பாய் அப்படின்னா அந்த பியூட்டிஃபுல் தான் Adjective. அதாவது அந்த பையனுடைய தன்மை, அவன் பையன் ஓகே, அவன் எப்படிப்பட்ட பையன் அதை விவரித்து சொல்கிறதுக்கு தான் இந்த Adjective of Quality use ஆகுது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பையன் இருக்கான் உங்கள் வீட்லேயே, அவன் எப்படிப்பட்ட பையன் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த Adjective. அந்த எப்படிப்பட்ட அந்த இடத்துல தான் குட் பேட் யூஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ செகண்ட் Types பார்த்துடலாம் கைஸ். Adjective of Quantity அளவு அடைச்சொல். இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், ஒரு கவனிங்க. Shows how much of something uncountable, எண்ண முடியாத அளவை கூறும். அதாவது ஒரு விஷயம் வந்து நம்மளால் எண்ண முடியாததை Adjective use பண்ணி எப்படி சொல்லணும். இப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும், அதை நம்மளால் எண்ண முடியாது, அதை வந்து அட்ஜெக்டிவ்ல வந்து நம்ம எப்படி சொல்லணும்னு சொல்கிறாங்க பாருங்கள். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சம், லிட்டில், மச்.
இப்போ ஒரு சில பேனாக்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பென்னுன்னு வச்சுக்கோங்க, அதில் எவ்வளோ பென் இருக்குன்னு தெரியல. ஓகே, நீங்கள் எப்படி சொல்லணும்னா சம் பென் அப்படிம்பீங்கல்ல, சம் பென்ஸ் அப்படிங்கும்போது அந்த சம் தான் Adjective. அப்படி இல்லைன்னா ஒரு சில பென்ஸ் இருக்கும்போது லிட்டில் பென்ஸ் அப்படி சொல்லலாம். ஏன்னா நம்மளோட அளவு தெரியாத போது நம்ம இந்த மாதிரி அட்ஜெக்டிவ்ஸை யூஸ் பண்ணலாம், சம், லிட்டில், மச்
இந்த மாதிரி. இப்போ ஒரு மார்க்கெட்டுக்கே போகிறீங்க, உங்களுக்கு ரேட் தெரியலனா how much அப்படின்னு கேட்குறோம்ல, அந்த மாதிரி சம், லிட்டில், மச் இந்த மாதிரி அன்கவுண்டபுளான ஒரு எண்ண முடியாத ஒரு விஷயங்களெல்லாம் சம், லிட்டில், மச்சுன்னு சொல்லி யூஸ் பண்ணலாம்.
இப்போ நம்ம தேர்ட் types பார்த்துடலாம். என்ன தேர்ட் டைப்ஸ்னால் Adjective of Number. இதோட தமிழ் மீனிங் வந்து எண்ணிக்கை அடைச்சொல். How many of or the order countable. இப்போ இந்த Adjective of நம்பரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக்ஸாம்பிள் பாருங்கள், 1, 2, ஃபஸ்ட்டு. இந்த Adjective of நம்பரோட எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். 1, 2, ஃபஸ்ட். இப்போது ஒரு இடத்துல வந்து ஒரு ட்ரீ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே எத்தனை ட்ரீ இருக்குது? 1 tree, 2 tree, 3 tree, 4 tree, 5 tree. Tree இருக்குது. எத்தனை ட்ரீ இருக்குன்னு நம்ம சொல்கிறதுக்கு தான் இந்த Adjective of Number use ஆகுது. நம்பரை வச்சு பயன்படுத்துகிறோம்ல, அந்த நம்பர்ஸ் தான் அந்த இடத்துல Adjective. இப்போது ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டுன்ற ஒரு பையன் இருக்கான், ரன்னிங் ரேஸில் ஓடி ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுக்கிறான். அவன் எந்த ப்ரைஸ் எடுக்கிறான்? ஃபஸ்ட் ப்ரைஸா, செகண்ட் ப்ரைஸா, தேர்ட் ப்ரைஸா? அந்த நிலை அது என்ன, ஃபஸ்ட்டாக, செகண்டாக, தேர்ட், இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, இதுதான் Adjective of Number. இப்போ வந்து உங்களுக்கு Adjective of Number இந்த தேர்ட் டைப் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நம்பர்ஸை யூஸ் பண்ணுறோம்ல, ஒரு விஷயத்துக்கு முன்னாடி நம்பர் யூஸ் பண்ணுறது எல்லாமே Adjective of Numbers தான். இப்போ வாங்க நம்ம ஃபோர்த்து types பார்த்துடலாம். இப்போ இந்த ஃபோர்த்து டைப் பார்த்தீங்கன்னா Demonstrative Adjective. இது ரொம்பவே ஈஸி கைஸ். இப்போ இந்த டெமான்ஸ்ட்ரேட்டிவ் அட்ஜெக்டிவ்னா என்னென்னா சுட்டிக்காட்டும் அடைச்சொல். Point out specific noun, குறிப்பிட்ட பொருளை சுட்டி காட்டும். அதாவது இது என்னென்னா ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை வந்து இவங்களுக்கு தான், அவங்களுக்கு தான், இவனோடது தான், அவனோடது தான், அதோடது, இதோடது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த டெமான்ஸ்ட்ரேட்டிவ் Adjective. இந்த டெமான்ஸ்ட்ரேட்டிவ் அட்ஜெக்டிவ்ன்றது ஒரு ஃபோர்த்து டைப் வந்து பாயிண்ட் அவுட் ஸ்பெசிஃபிக் நவுன். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி இவங்களுக்கு தான், அவங்களுக்கு தான் அப்படின்னு வந்து சொல்கிறது தான் இந்த டெமான்ஸ்ட்ரேட்டிவ் Adjective. எக்ஸாம்பிள் பாருங்கள், this, that, these. அதாவது எப்படி சொல்கிறேன்னா, this is my pen, இது என்னோட பென்னு பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறோம்ல, நேரடியாக சுட்டி காட்டுறோம். அதே மாதிரி that is your pen, அது உன்னுடைய பென். இந்த மாதிரி நேரடியாக சுட்டி காட்டுறது தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா டெமான்ஸ்ட்ரேட்டிவ் அட்ஜெக்டிவ்னு சொல்லுவோம். இந்த எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க, this, that, these. ஒரு விஷயத்தை வந்து சுட்டி காட்டுறது தான் இந்த டெமான்ஸ்ட்ரேட்டிவ் Adjective. இப்போ ஃபிஃப்த் எக்ஸாம்பிள் வந்து பொசசிவ் Adjective, உரிமை அடைச்சொல். ஷோஸ் ஓனர்ஷிப் ஆர் பொசிஷன், யாருடையது என்பதை கூறும். அதாவது இந்த பொசசிவ் அட்ஜெக்டிவ்னா என்னன்னா யாருடையது அப்படின்றத சொல்கிறதுக்கு தான் இந்த possessive adjective. Shows ownership or position. Example பாருங்க, my, your, his. This is my car. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னுடைய கார் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஓனர், முதலாளித்தன்மையை உணர்த்துறதுக்கு தான் இந்த பொசசிவ் Adjective யூஸ் ஆகுது. இப்போ மைன்றது நம்மளை குறிக்குது இல்லை. This is my pen, this is my car, this is your house, this is my table. இந்த மாதிரி நம்மளுடைய விஷயத்தை வந்து ஸ்ட்ரைட்டாக அந்த ஓனர்ஷிப்பை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த பொசசிவ் Adjective வந்து யூஸ் ஆகுது. இப்போ வந்து இந்த பொசசிவ் Adjective உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸாம்பிள் my, your, his. இவ்வளோ தான் கைஸ் இந்த பொசசிவ் Adjective. இப்போ நம்ம வந்து சிக்ஸ்த்து போயிடலாம். சிக்ஸ்த்து types என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ராகேட்டிவ் Adjective, அதாவது ஒரு கேள்வி அடைச்சொல். இன்ட்ராகேட்டிவ்னாலே நமக்கு தெரியும், கொஷின் டைப்பில் இருக்கிறது தான். அந்த Adjective வந்து நம்ம கொஷின் டைப்பில் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. Used with nouns to ask question. கேள்வி கேட்க பயன்படும். Example which, what, whose. இப்போது ஒரு புக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன புக் அப்படின்னு கேட்கணும், what book அப்படின்னு கேட்கலாம். Who suits, யாருடைய கார்டு. Which colour, என்ன நிறம். இவ்வளோ தான் கைஸ். இப்போது இந்த Adjective எதுக்காக இந்த இன்ட்ராகேட்டிவ் அட்ஜெக்டிவ்னா ஒரு நவுனை பற்றி கேள்வி கேட்கறதுக்கு தான் இது யூஸ் ஆகுது. இப்போ நம்ம கேட்ட எக்ஸாம்பிள்லேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். Which colour, what dress, who suits, இந்த மாதிரி எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்திருக்கும். இவ்வளோ தான் ஒரு இன்ட்ராகேட்டிவ் அட்ஜெக்டிவ்னா ஒரு நவுனை பற்றி கேள்வி கேட்கறதுக்கு யூஸ் ஆகிறது தான் இந்த இன்ட்ராகேட்டிவ் Adjective, கேள்வி அடைச்சொல். Used with nouns to ask question guys. இப்போது நம்ம இதோட எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துடலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு 10 examples of adjectives with Tamil meaning கொடுத்துருக்கோம். First one, she is a good girl. அவள் ஒரு நல்ல பெண். 2, this is a big house. இது ஒரு பெரிய வீடு. 3, I have 3 pens. எனக்கு 3 பேனாக்கள் உள்ளன. 4, he drank little water. அவன் குறைந்த தண்ணீர் குடித்தான். 5, that is a beautiful flower. அது ஒரு அழகான பூ. Now we go to the sixth example guys. Subscribe our channel for more videos. இன்னொரு டைம் இந்த 5 எக்ஸாம்பிள்ஸையும் பார்த்துடலாம். She is a good girl. அவள் ஒரு நல்ல பெண். அந்த குட்டுன்றது தான் adjective. This is a big house. இது ஒரு பெரிய வீடு. அந்த பிக்குன்றது தான் adjective. I have 3 pen. எனக்கு 3 பேனாக்கள் உள்ளன. அந்த 3ன்னு இருக்குல்ல, இதுதான் ஒரு adjective. He drunk little water. அந்த லிட்டில்னு சொல்கிறோம்ல, இதுதான் Adjective. அவன் குறைந்த தண்ணீர் குடித்தான். That is a beautiful flower. அந்த பியூட்டிஃபுல் தான் Adjective. இது ஒரு அழகான பூ. ஆக்சுவலாக உங்களுக்கு இந்த அட்ஜெக்டிவ்ஸ்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த good, big, 3, little, beautiful இதெல்லாம் தான் கைஸ் Adjective. அதாவது ஒரு நவுனை டிஸ்கிரைப் பண்ணி சொல்கிறதுக்கு தான் இந்த திங்ஸ்லாம் யூஸ் ஆகுது. அதாவது ஒரு நவுன் இருக்குது, அது எப்படிப்பட்ட, அதோட தன்மை என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த அட்ஜெக்டிவ்ஸ் வந்து யூஸ் ஆகுது காய்ஸ். இப்போ பேலன்ஸ் இருக்கிற 5 எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்துடலாம் வாங்க. 6, my brother is tall. என் அண்ணன் உயரமானவன். அந்த டாலுன்னு இருக்குல்ல, அதுதான் ஒரு Adjective. அவங்க அண்ணன் இருக்கான், அவங்க அண்ணன் எப்படிப்பட்ட அண்ணனா, ரொம்ப உயரமானவன். அந்த டாலுன்னு இருக்குல்ல இங்கிலீஷில், my brother is tall, அந்த டாலுன்றது தான் adjective. She bought some fruits. அவள் வந்து அந்த ஃப்ரூட்ஸ், அவள் ஒரு சில பழங்கள் வாங்குறா. அந்த பழங்களில் சம்னு சொல்கிறோம்ல, அதுதான் Adjective. ஃப்ரூட்ஸ் இருக்குது, ஆனால் அந்த ஒரு எண்ணிக்கை அளவு இல்லாமல் சம் ஃப்ரூட்ஸ் அப்படின்றது தான் Adjective.
This is my book. இது என் புத்தகம். அந்த மையின்னு சொல்கிறான்ல, அந்த ஓனர்ஷிப் கொண்டாடுறான் பாருங்க, இது என்னோட தான் அப்படின்னு சொல்கிறான். அந்த புக்கு ஓகே, அது யாரோட புக்குன்னு சொல்கிறான், my book. அந்த மையின்றது தான் adjective. Which colour do you like? நீ எந்த நிறத்தை விரும்புகிறாய்? Which colour do you லைக்குன்னு கேட்கும்போது இது வந்து ஒரு இன்ட்ராகேட்டிவ் Adjective. இதில் வந்து விச்சு தான் அந்த Adjective. ஏன்னா கலர் ஓகே, என்ன கலர் அப்படின்னு அந்த கலரை விரவிச்சு கேட்கறதுனால, டிஸ்கிரைப் பண்ணி கேட்கறதுனால விச்சு தான் அந்த adjective. He won the first prize. அவன் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கான், ஆனால் எத்தனாவது ப்ரைஸ் அப்படி சொல்கிறத ஃபஸ்ட் ப்ரைஸ், அதை ஃபஸ்ட்டு தான் Adjective. அவன் முதல் பரிசை வென்றான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த ஃபஸ்ட்டு எத்தனாவது ப்ரைஸ், ஃபஸ்ட், செகண்ட், தேர்ட், அது அந்த ப்ரைஸை வந்து சொல்கிறது தான் Adjective. அந்த ப்ரைஸோட நிலை ஃபஸ்ட் ப்ரைஸ் அப்படின்றது தான், அந்த ஃபஸ்ட்டுன்றது தான் Adjective. உங்களுக்கு இந்த 10 எக்ஸாம்பிள்ஸோட உங்களுக்கு அட்ஜெக்டிவ்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கைஸ். இவ்வளோ தான் அட்ஜெக்டிவ்ன்றது, வேறு ஒன்றுமே பெரிய விஷயமே கிடையாது. ஒரு ரொம்பவே சிம்பிளான ஒன்று தான் இந்த அட்ஜெக்டிவ்ஸ். அதாவது ஒரு நவுனை வந்து டிஸ்கிரைப் பண்ணி சொல்கிறது தான் நவுன் அல்லது ஒரு ப்ரொனவுன். இது ரெண்டுத்தையும் பெயர்ச்சொல், பிரதி பெயர்ச்சொல், இதை வந்து டிஸ்கிரைப் பண்ணி சொல்கிறதுக்கு தான் இந்த Adjective வந்து யூஸ் ஆகுது. இதில் வந்து நம்ம டைப்ஸோட பார்த்தோம், உங்களுக்கு சூப்பராக இங்கே புரிஞ்சிருக்கும். இப்போ இங்கிலீஷில் ஒரு டைம் ரீட் பண்ணிடலாம் வாங்க. Adjective பெயர்ச்சொல் அடை Definition and types. Definition of adjective. An adjective is a word that describes or gives more information about a noun or a pronoun. ஒரு பெயர்ச்சொல் நவுன் அல்லது பிரோனவுன் பற்றி கூடுதல் தகவல் சொல்லும் சொல்லே Adjective. Types of Adjective. Adjective வகைகள். Adjective of Quality தன்மை அடைச்சொல். Describes the quality or nature of a noun. பெயர்ச்சொல்லின் தன்மையை கூறும். Example good, bad, beautiful. Third, adjective of quantity அளவு அடைச்சொல். Shows how much of something uncountable. எண்ண முடியாத அளவு கூறும். Examples some, little, much. Third, adjective of number எண்ணிக்கை அடைச்சொல். Shows how many order countable. எண்ணிக்கையையே வரிசையாய் கூறும். Example 1, 2, first. Fourth one, demonstrative adjective சுட்டிக்காட்டும் அடைச்சொல். Points out specific nouns. குறிப்பிட்ட பொருளை சுட்டிக்காட்டும். Example this, that, these. Fifth, possessive adjective உடைமை அடைச்சொல். Shows ownership or possession. யாருடையது என்பதை கூறும். Example my, your, his. Now sixth one, interrogative adjective கேள்வி அடைச்சொல். Used with nouns to ask questions. கேள்வி கேட்க பயன்படும். Example which, what, whose.
Now we read those 10 examples of adjective with Tamil meaning. She is a good girl. அவள் ஒரு நல்ல பெண். This is a big house. இது ஒரு பெரிய வீடு. I have 3 pens. எனக்கு 3 பேனாக்கள் உள்ளன. He drank little water. அவன் குறைந்த தண்ணீர் தான். That is a beautiful flower. அது ஒரு அழகான பூ. Now we go to the sixth. The sixth one is my brother is tall. என் அண்ணன் உயரமானவர். She bought some fruits. அவள் சில பழங்கள் வாங்கினாள். This is my book. இது என்னுடைய புத்தகம். Which color do you like? உனக்கு எந்த நிறத்தை நீ விரும்புகிறாய்? He won the first prize. அவன் முதலிடத்தை வென்றான். அவ்வளோதான். ஈஸியானது தான் அட்ஜெக்டிவ்ஸ். ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.